என் பேர் கண்ணன். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா ஆலங்காடு கிராமத்தில் இருக்கேன். ராதாநல்லூர் பஞ்சாயத்து. நான் வந்து இந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெளியில் ஒர்க் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் வெளியே சிங்கப்பூரில் கொஞ்ச நாள் இருந்தேன். இப்போ இந்த வேலை இங்கே வந்து ஒரு 10-12 வருஷமாக வேலை செஞ்சிகிட்டு இருக்கேன். வேலை நல்ல லோக்கலில் வந்து விவசாயத்துறை சம்மந்தப்பட்ட கேஜுவிலிருந்து வண்டி டிராக்டரு ஒர்க்கில் இருந்து பாடி கட்டுற ஒர்க்கிலேருந்து எல்லா வேலையும் நாங்கள் இந்த டாடா ஏசிலேருந்து எல்லாமும் பாடி கட்டிகிட்டு இருக்கோம். எல்லா வேலையும் ஓரளவுக்கு இங்கே போகிறதுக்கான எக்யூப்மெண்ட்டு என்கிட்ட கொஞ்சம் சாதகமாக இல்லாததுனால அப்புறம் லோன் கேட்டிருந்தேன். அப்ளை பண்ணி இப்போ கொஞ்சம் மிஷினரிலாம் எடுத்திருக்கோம். இந்த மிஷினரியை வச்சுக்கிட்டு நிறையா ஜாப்லாம் இன்னும் கொஞ்சம் நிறையா வருது. பசங்களாம் எல்லாம் நிறையா பேர் நிறையா வேலை செய்கிறாங்க. இப்போ 6, 7, 8 பேர் வேலை பார்க்குறோம். என் மனைவி பேர் விஜயலட்சுமி. எனக்கு 2 பசங்க. பையன் ட்ரிபிள் இ படிச்சுக்கிட்டு இருக்கான், செகண்ட் இயர் படிக்கிறான். பொண்ணு பிகாம் செகண்ட் இயர் படிக்குது. இங்கே வந்து இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ண காலகட்டத்திலலாம் ஒரு 50,000 வரைக்கும் இன்கம் வருங்க. அதை விட ரீச் ஆகி பசங்க அன்றைக்கி 3-4 பேர் வேலை பார்த்தோம், இன்றைக்கி 8-9 பேர் வேலை பார்க்குறாங்க. இன்னும் டெவலப் போகிறத வச்சு தான் சொல்ல முடியும் அந்த அளவுக்கு நமக்கு இன்கம் வரும்னு. சாதாரணமாக ஒரு லேத்து ஒர்க்கு பார்க்கணுன்னா கூட நம்ம வந்து டவுனுக்கு தாங்க ஏறி போகணும். கிராமத்தில் வந்து மிஷினரி சம்மந்தப்பட்ட எந்த எக்யூப்மெண்ட்டும் இங்கே கிடைக்காது. அதில் டிரான்ஸ்போர்ட்டு ப்ளஸ் அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் நம்ம அந்த வேலையை செஞ்சு எடுத்துகிட்டு வர்றதுக்கு டைரெக்டாகவே ஒரு கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, நேராகவே அவங்களே போய் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு டவுன் பக்கம் ஏறி போயிடுவாங்க. இப்போ இங்கே நம்மள்ட்ட இருக்கிறதுனால அந்த எக்யூப்மெண்ட்லாம் நம்ம இங்கேயே வச்சுருக்கிறதுனால நம்ம இங்கேயே லோக்கல்லே செய்கிறோம். பொதுவாக இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஹைட்ராலிக் சம்மந்தப்பட்டது. ஆங்கிள்லாம் வந்து கேஜுவல் நம்ம டிராக்டருக்கெலாம் வந்து உழவுக்கு சம்மந்தப்பட்ட வேலைக்கெல்லாம் டிராக்டருக்கு கேஜுவல் போடணுன்னா அந்த கேஜுவல்லாம் வந்து இதில் வந்து பெண்டிங் பண்ணிக்கலாம். மேனுவலாக அடித்து அதை செய்யணுன்னா கஷ்டம். அந்த கரெக்டான ஒழுங்கில் நமக்கு ரேடியஸில் சுத்தமாக வராதுங்க ரவுண்டு. இப்போ மிஷினரிங்கும் போது அந்த மிஷினரியில் கொடுத்து நம்ம பண்ணும்போது அதுக்கு ஈஸியாக வந்துடுது, நமக்கு வேலையும் ஃபாஸ்ட்டாக முடியும். இப்போ ஒரு 2 ரிங்கு வளைக்கணுன்னா ஒரு நாளைக்கு ஒரு 1.5 ஆள் மேன் பவர் போகும். அந்த வேலையில் ஒரு 2 மணி நேரத்தில் 4 ரிங்கை வளர்ச்சி கொடுத்துரும் அது. அதே மாதிரி இது பவர் ப்ரெஸ்ஸு, இது 60 டன்னு, 60 டன்னு கெப்பாசிட்டி உள்ள பவர் ப்ரெஸ்ஸு. நமக்கு A to Z நம்ம இந்த கிரில் ஒர்க்காக இருந்தாலும் சரி, மற்றபடி ஹோல்ஸ் ஏதாச்சும் போடணும், 1.5 இன்ச்சு வரைக்கும் ஹோல்ஸ் போடுறது, இது மாதிரி கிளாம்பு வளைக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து அந்த டையை மேக் பண்ணி நம்ம அதில் ஃபிட் பண்ணிட்டோம்னா நமக்கு ஈஸியாக கிடச்சிரும்.
இது சாதாரணமாக வாங்கணும்னாக்கா ஒரு கிலோ 130 ரூபாய்க்கு மேலே வருங்க. இப்போ நம்ம ஒரு 60 ரூபா 62 ரூபாய்க்கு இரும்பை வாங்கி நம்ம சொந்தமாகவே அந்த கிளாம்பை வளைச்சிடலாம். எது வேணாலும் செய்யலாம். ஓட்டை போடுறதா இருந்தாலும் சரி, சாட்ரு ஹோலாக இருந்தாலும் சரி, என்ன தேவையோ நம்ம தேவைக்கான டையை மட்டும் அதில் ஃபிட் பண்ணிட்டோம்னா இது அந்த 60 டன் கெப்பாசிட்டியில் அதை ப்ரெஸ் பண்ணி அதை கொடுத்துரும். ஷெட் ஒர்க்கு பார்ப்போம். வீடுகளுக்கெல்லாம் ஷெட் ஒர்க்கு, அதுமாதிரி கிரில்லு, காம்பவுண்டு கேட்டு, இப்படி நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். ஜிஎஸ்டிலாம் இல்லாத காரணத்தினால எடுத்துக்கிட்டு இருக்கேன், இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். பண்ணிட்டோம்னா சொந்தமாகவே ஜாப் எடுத்து நம்ம டேரெக்டாக செய்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ டுவாட் போர்டு வந்துட்டு தமிழ்நாடு வாட்டர் சப்ளைலேருந்து ஜாப் எடுத்து இப்போ செஞ்சிகிட்டு இருக்கேன். இதுவும் சப்ளை எடுத்து செய்கிறேன். எனக்கு அந்த ஜிஎஸ்டிலாம் வந்துருச்சுன்னா இன்னும் எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணிக்கலாம். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணி நான் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது என்னால் ரன் பண்ணுறதுக்கு போதுமான இன்கமும் எதுவுமே கம்மியாக இருந்தது. அந்த கட்டத்தில் இருக்கும்போது மகளிர் சுய உதவி குழுவில் வந்து மனைவி இருந்தாங்க. அவங்க மூலயமா கொஞ்சம் அப்புறம் லோன் ஏதாச்சும் எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது சுய உதவி குழு மூலயமா நம்ம வாழ்ந்து காட்டும் திட்டத்தில் எல்லாம் வந்து அவங்கள்ட்ட போய் கன்சல்ட் பண்ணி கேட்டோம். லோனு எடுத்து இது மாதிரி நான் தொழில் நல்லா பண்ணுவேன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்களுக்கு எலிஜிபிளாக இருக்குது, சரி நான் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. மிஷினரி வாங்குறதுக்கு ஒரு 15 லட்ச ரூபா தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். 15 லட்ச ரூபா லோன் அப்ளை பண்ணி அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்க. மதி சிறகுகள் மையம் அப்படிங்கிற ஒரு இதிலிருந்து அப்ளை பண்ணி கொடுத்தப்போ 15 லட்ச ரூபா கொடுத்தாங்க. 5 லட்ச ரூபா மானியம் போக பாக்கி 10 லட்ச ரூபா, மொத்தம் 15 லட்ச ரூபாய்க்கு மிஷினரி சம்மந்தமாக எடுத்துக்கிட்டோம். பாக்கி இதர செலவுகள் மற்றபடி செய்கிறதுக்கு இந்த ஷெட்டு பண்ணுறது, ரா மெட்டீரியலு, இது எல்லாம் என்னோடய கை காசை போட்டு இப்போ பண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா பண்ணிகிட்டு இருக்கேன். முன்னாடி ஷெட்டு இருக்கும்போது ஒரு 16க்கு 21 ஷெட்டு சின்னது தான், சிமெண்ட் ஷீட்டில் போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் லோன் வாங்கணும் அப்படின்ட்டு வாங்கும்போது லோன்லாம் வாங்கின பிறகு இப்போ 60க்கு 40 ஷெட்டு போட்டு ஷெட் ஒர்க் பண்ணி, ஏன்னா மிஷினரிலாம் வைக்கணும்னா சேஃபாக இருந்தால் தான் நமக்கு சரியாக இருக்கும். அதனால் அப்புறம் 60க்கு 40 ஷெட்டு போட்டிருக்கோம். கரண்ட்டும் லோடு கெப்பாசிட்டி அதிகமாக எடுத்திருக்கோம். எடுத்து இப்போ மிஷினரிலாம் நிறையா வாங்கி வச்சு அதில் செட் பண்ணி வச்சுட்டு இப்போ நல்லா பண்ணிகிட்ருக்கோம். இடமும் பெருசாகவும் இருக்குது, வேலை செய்கிறதுக்கு நமக்கு எல்லாத்துக்கும். நான் சின்னதாக வேலையை ஆரம்பித்து செஞ்சிகிட்டு இருந்தேன். இப்போது எனக்கு இந்த வாழ்ந்து காட்டும் திட்டத்தின் மூலயமா லோனுக்கு மானியத்துடன் கூடிய லோனு கிடைச்சதுனால நான் இப்போ இன்னும் நல்லா வேலையை இன்னும் நல்லா டெவலப் பண்ணி செஞ்சிட்ருக்கேங்க. இதுக்கு காரணம் வந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர் மற்றும் அந்த துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன்.
வணக்கம், என் பேர் பக்கிரிசாமி. நான் ஒரு 25 வருஷமாக வெல்டிங் வேலை செய்கிறேன். இதற்கு முன்னாடி சென்னையில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், கோயம்புத்தூரில் வேலை செஞ்சுருந்தேன். சென்னையில் வேலை செய்கிறப்பெல்லாம் எனக்கு சம்பளம் 4000 5000 கிடைக்கும். அது சாப்பாட்டுக்கும் இதுக்குமே சரியாக போயிடும். அப்புறம் கோயம்புத்தூரில் வேலை செஞ்சோம், இன்னும் கொஞ்சம் கூட கிடச்சிது. இப்போ இங்கே வந்து உள்ளூர் உள்ளே வேலை செய்கிறதால எல்லா வகையிலையும் மிச்சமாக இருக்குது, நல்லா இருக்கேன். இங்கே வந்து இந்த கிரில் ஒர்க்கு, செட்டு ஒர்க்கு, அப்புறம் ஒரு சின்ன சின்ன கான்ட்ராக்ட் ஒர்க்குகள் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதில் ஏதோ நல்ல விதமாக இப்போ போயிட்டு இருக்குது. கிரில் ஒர்க்கு, வெல்டிங் ஒர்க்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு 7 வருஷமாக இங்கே செய்கிறப்ப அதுக்கு முன்னாடி 1-2 மிஷினை வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ லோன் போட்டதில் மிஷினரியெல்லாம் வாங்கி cutting machine, bending machine, lathe, இன்னும் வெல்டிங் மிஷின் அதிகமாக வாங்கியிருக்கு, லேத்து வாங்கியிருக்கு. இங்கே கிராமத்தில் உள்ளவங்களுக்கு வேலை செஞ்சுட்டு வெளியூர் போகாத அளவுக்கு, டவுனுக்கு போகாத அளவுக்கு எல்லாம் வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். இது களத்தில் உதயநிதி.